இயேசுவுக்கு இடங்கொடுத்தேன் இதயத்திலே, எந்த ஒரு பயமும் இல்லை வழியினிலே. இயேசுவுக்கு இடம் கொடுத்தேன் இதயத்திலே, எந்த ஒரு பயமும் இல்லை வழியினிலே. என்ன வந்த போதிலும் கலங்காதிருப்பேன், யுத்தம் கர்த்தருடையதே மறவாதிருப்பேன். என்ன வந்த போதிலும் கலங்காதிருப்பேன், யுத்தம் கர்த்தருடையதே மறவாதிருப்பேன். இயேசுவுக்கு இடங்கொடுத்தேன் இதயத்திலே, எந்த ஒரு பயமும் இல்லை வழியினிலே. கண்மறைக்கும் இருளிலும் கர்த்தர் எந்தன் வெளிச்சமே, கால்களுக்கு தீபமாய் நாளும் அவர் வசனமே. கண்மறைக்கும் இருளிலும் கர்த்தர் எந்தன் வெளிச்சமே, கால்களுக்கு தீபமாய் நாளும் அவர் வசனமே. செட்டைகளின் நிழலில் இடம் கொடுப்பார், என்னை மறைப்பார். சீறி வரும் புயலில் உடனிருப்பார், துயர் தடுப்பார். அவரின் மடியில் அடைக்கலம் தந்திடுவார், அவரின் மடியில் அடைக்கலம் தந்திடுவார். இயேசுவுக்கு இடங்கொடுத்தேன் இதயத்திலே, எந்த ஒரு பயமும் இல்லை வழியினிலே. சத்துருவின் ஆயுதங்கள் என்னிடத்தில் வாய்ப்பதில்லை, சஞ்சலங்கள் தவிப்புகள் என்னில் நிலை நிற்பதில்லை. சத்துருவின் ஆயுதங்கள் என்னிடத்தில் வாய்ப்பதில்லை, சஞ்சலங்கள் தவிப்புகள் என்னில் நிலை நிற்பதில்லை. வாக்கு தத்தம் கொடுத்தார், அதை நினைப்பார், செய்து முடிப்பார். பூமியுள்ள வரைக்கும் உடனிருப்பார், ஜெயம் கொடுப்பார். தாய் தந்தை தள்ளினும் இயேசு என்னை சேர்த்துக் கொள்வார். தாய் தந்தை தள்ளினும் இயேசு என்னை சேர்த்துக் கொள்வார். இயேசுவுக்கு இடங்கொடுத்தேன் இதயத்திலே, எந்த ஒரு பயமும் இல்லை வழியினிலே. மேகத்தீரல் போலவே ஏகப்பட்ட சாட்சியங்கள், தேவன் கரம் நிகழ்த்திடும் எல்லையற்ற அற்புதங்கள். மேகத்தீரல் போலவே ஏகப்பட்ட சாட்சியங்கள், தேவன் கரம் நிகழ்த்திடும் எல்லையற்ற அற்புதங்கள். எண்ணுகிற போது எந்த பயமும் அணுகாது, இயேசு தரும் வெளிச்சம் ஒரு போதும் குறையாது. இரவும் பகலும் வேதத்தையே தியானிக்கிறேன். இரவும் பகலும் வேதத்தையே தியானிக்கிறேன். இயேசுவுக்கு இடம் கொடுத்தேன் இதயத்திலே, எந்த ஒரு பயமும் இல்லை வழியினிலே.